Hi, this is Doctor R Kishore Kumar from Tamil Nadu. இந்த வீடியோவுக்கு கீழே என்னுடைய வாட்ஸ்அப் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது paid as well as free WhatsApp consultation number அதில் இருக்குது. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து கீழே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஸோ நான் கேட்டிருக்க டீட்டெயிலை அனுப்புங்க.
இந்த வீடியோவில் பார்வோ வைரஸ் நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பார்வோ வைரஸ் நோய் வந்து மான்சூனுக்கு அப்புறம், அதாவது மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலே இந்த நோய் அதிகமாக பரவ ஆரம்பிச்சிடும். அதிலும் குறிப்பாக வந்து வேக்சினே போடாத நாய்க்குட்டிகளுக்கு அதிகமாக வரும். அதே மாதிரி குவாலிட்டியான வேக்சின் போடாத நாய்களுக்கும் நாய்க்குட்டிகளுக்கும் இந்த நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோஸ் குவாலிட்டியான வேக்சின் போட்டிருப்பீங்க, அதை ரெகுலராக தெருவில் வந்து ஸ்ட்ரீட்டில் வாக்கிங் எடுத்துக்கிட்டு போகும்போது இந்த பார்வோ வைரஸ் நோய் வர வாய்ப்பு இருக்குது. குவாலிட்டியான வேக்சின் போடணும். வேக்சின் முடிகிற வரைக்கும் வந்து தெருவில் வந்து வாக்கிங் எடுக்கக்கூடாது. ஸ்ட்ரீட்டில் எடுக்கும்போது அந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த பார்வோ வைரஸை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி குவாலிட்டியான வேக்சின் எது, அது என்ன ஷெட்யூலில் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே வீடியோ நம்ம சேனலில் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கெல்லாம் இந்த வீடியோவுக்கு கீழே போஸ்ட் பண்ணுறேன். இந்த பார்வோ வைரஸில் வந்து இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா நாய்க்குட்டியெல்லாம் வந்து சாப்பிடாது, டல்லாக சுருண்டு படுத்துடும். அப்புறம் வந்து சாப்பிட்ட சாப்பாட்டை கக்கி வைக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து சிவியரான ஒரு வாமிட்டிங், வாந்தி ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா வயிற்றை எக்கி எக்கி சுருட்டி, அதை ரெச்சிங்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வாமிட் பண்ணும். அதுவும் தண்ணி குடித்த உடனே பார்த்திங்கன்னா எக்கி எக்கி வாமிட் பண்ணும். அடுத்து லூஸ் மோஷன் வந்து ப்ரௌன் கலரில் போகும். பிளட்டு வந்து அது ரத்தம் கலந்து ப்ரௌனிஷாக இல்லைனா பிளாக்காக, சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தமாகவே வந்து லூஸ் மோஷன் போகும். இதுதான் வந்து பார்வோ வைரஸோட டிப்பிக்கல் சிம்டம்மு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து வாமிட் பண்ண ஸ்டார்ட் ஆகிட்டா நம்ம வந்து தண்ணியே சுத்தமாக தண்ணி, மில்க்கு, அது மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. சின்ன சின்ன ஐஸ் க்யூப்ஸை மட்டும் கொடுங்க. அடுத்து வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்னு பார்த்திங்கன்னா ஃபைவ் டு செவன் டேஸ் வந்து இந்த ஆர்எல் ஃப்ளூயிட் தெரப்பின்னு சொல்லுவோம், ஆர்எல் டிஎன்எஸ் இந்த குளுக்கோஸ் எல்லாம் கொடுக்கணும். அதோட ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். அதோட அல்சர் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பேண்டப்ரோசல் மாதிரி ட்ரக்கு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்கு, வாமிட்டை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஆன்டி எமிட்டிக்கு, இதை தொடர்ந்து வந்து நம்ம அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் தொடர்ந்து கொடுக்க வேண்டி வரும். அதிலும் இந்த பார்வோ வைரஸ் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டாபர்மேன்லேயும் ராட்வீலர்லேயும் ரொம்ப மிக மோசமான சிம்டம்ஸை காமிக்கும். ஒரு சில நாய்க்குட்டிகள் வந்து இறந்து போகவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து இது பார்க்குறோன்னா ஒன்று ரெண்டு இறந்து போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வைரஸ் வந்து ஹார்ட்டையும் ஹார்ட் மசிலையும் வந்து அஃபெக்ட் பண்ணி அந்த மயோகார்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ஹார்ட் ஃபெயிலியர்னாலேயும் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நோய் வராமல் இருக்கணும்னா நம்ம ப்ராப்பராக குவாலிட்டியான வேக்சின் வந்து ஃபாலோ பண்ணோம். அது குவாலிட்டியான வேக்சின்லாம் எது, எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம சேனலில் வீடியோவை பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ இந்த வீடியோவுக்கு கீழே இருக்குது. இந்த மழை காலத்தில் வேக்சின் நீங்கள் போடலை, இல்லை ஒரு டோஸு தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெளியே வாக்கிங் எடுக்காதீங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிடுங்க. ஸோ குவாலிட்டியான வேக்சின் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நோபிவேக் இன்டர்வெட்டு கம்பெனியில் வரும், அதில் டிஹெச்பிபிஏ அண்ட் லெப்டோன்னு வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேன்கார்டு ப்ளஸ் ஃபைவ் எல் ஃபோர்னு பேர், ஜியாட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த ரெண்டு பிராண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நிறைய வருஷமாக ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அருமையாக நோயெல்லாம் தடுக்குது. தமிழ்நாட்டில் வந்து நிறைய பிராண்ட் இருக்குது. இப்போ பத்து பன்னெண்டு பிராண்ட் இருக்குது வேக்சின். அதில் நிறைய ஒர்க் ஆகிறது இல்லை. ஸோ எந்தெந்த வேக்சின்னு டீட்டெயிலாகலாம் சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய சிக்கல் இருக்குது. அதனால் எனக்கு தெரிஞ்சு நல்ல குவாலிட்டியான இந்த ரெண்டு வேக்சினை வந்து நீங்கள் ரெகுலராக கேப் இல்லாமல் பிரேக் இல்லாமல் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நோயெல்லாம் வராது. அடுத்து வந்து வேக்சினேஷன் ஷெட்யூலை பற்றியும் எப்போ வேக்சின் போடணும் அப்படிங்கிறத பற்றியும் நிறைய டவுட் இருக்குது. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நான் வந்து என்னோடய டாகுக்கு ரெண்டு வருஷமாக வேக்சின் போடல, இப்போ போடலாமான்னு. கண்டிப்பாக வந்து வேக்சினை எப்போ வேணுமாலும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இனிஷியலாக ஒரு டோஸ் கொடுப்போம். அது வந்து ஃபஸ்ட்டு டோஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோபிவேக் டிஹெச்பிபிஐ அண்ட் லெப்டோனா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டோஸு. இன்றைக்கி ஒரு டோஸ் போட்டிங்கன்னா அடுத்த டோஸு இருபத்தி ஓராவது நாள், அதிகபட்சம் முப்பதாவது நாள் ரெண்டாவது டோஸு அதே பூஸ்டர் கண்டிப்பாக போடணும். அடுத்து அதுலேருந்து பதினஞ்சு நாள் ரேபீஸ் போட்டுக்கிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே வேக்சின் நோபிவேக் லெப்டோ அண்ட் டிஹெச்பிபிஐ இந்த வருஷம் எந்த தேதியில் முடியுதோ அடுத்த வருஷம் அதே தேதியில் போடணும், இல்லை அதுக்கு முன்னாடி போட்டுக்கிடணும். ஒருவேளை நீங்கள் வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் இல்லை ஒரு மாதம் தள்ளி போயிடுச்சுன்னா திருப்பி வந்து ஏழுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ரெண்டு டோஸ் வந்து தேவைப்படும். நோபிவேக் டிஹெச்பிபி அண்ட் லெப்டோ வந்து ரெண்டு டோஸு திருப்பி பிகினிங்லேருந்து போடுற மாதிரி தான் போடணும். அதே மாதிரி ரேபீஸ் வந்து இந்த வருஷம் எந்த டேட்டில் முடியுதோ அடுத்த வருஷம் அதே டேட்டு அதுக்கு முன்னாடி போடலாம், பின்னாடி ஒரு நாள் கூட தள்ளி போகக்கூடாது. அப்படி தள்ளி போனீங்கன்னா பிகினிங்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த வேக்சின் வேலிடிட்டி, அதோட இம்யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எக்ஸாக்ட்லி ஒன் இயர் தான் வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஒரு வருஷத்தை கண்டிப்பாக தாண்டிருச்சுன்னா நீங்கள் பிகினிங்லேருந்து ஆரம்பிங்க. நிறைய இடத்துல டாக்டர்ஸுங்களை வந்து என்னென்னா சிங்கிள் டோஸ் போதுங்கிறாங்க, அது கண்டிப்பாக பத்தாது. அது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சிங்கிள் டோஸ் போட்டதெல்லாம் நிறைய கனைன் டிஸ்டம்பர் அண்ட் பார்வோ வந்து இறந்து போகுது. அடுத்து வந்து இன்றைக்கி ஒரு வேக்சின் வந்து பண்ணுறீங்கன்னா நோபிவேக் டிஹெச்பிபிஐ லெப்டோ இன்றைக்கி போடுறீங்கன்னா வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே அடுத்த டோஸ் இருக்கணும். இருபத்தி ஓராவது நாள் இருக்கணும் அல்லது வித்தின் தேர்ட்டி டேஸில் இருக்கணும். ஒருவேளை முப்பது நாளை தாண்டிடுச்சு அப்படின்னா திருப்பி ஏழுலேருந்து புதுசாக தான் ஆரம்பிக்கணும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. இதையெல்லாம் மைண்டில் வச்சு ப்ராப்பராக வேக்சின் பண்ணுங்கள். ஏன்னா முன்னை விட வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கெனைன் டிஸ்டம்பரும் பார்வோவும் நிறைய வந்து இறந்து போகுது. என்னோடய வாட்ஸ்அப் கன்சல்டேஷனில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ என்கிட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பதினஞ்சு இருபது லட்சம் நாய் மட்டும் கெனைன் டிஸ்டம்பர்னால் இறந்துருக்கும். ஸோ நாய் வளர்க்குறது முக்கியம் இல்லை, வாங்கினதுக்கப்புறம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள், அதுக்கு ப்ராப்பராக வேக்சின் பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களால் வந்து ஒரு டென் இயர்ஸ் அதை டேக் கேர் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நாய் வளர்க்காதீங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க அவ்வளோ நாய்கள் வந்து இறந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நோய் வந்ததுக்கப்புறமும் தான் வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, அதுக்கு முன்னாடி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சேனலை வந்து பார்த்துருந்தா ப்ராப்பராக வேக்சின் பண்ணியிருந்தால் நிறைய நாய்கள் வந்து இந்த கெனைன் டிஸ்டம்பர் வராமல் பொழைச்சிருக்கோம். Thank you, thank you all.